அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது இந்த பதிவு என்னன்னா, பொதுவாக வாழ்க்கையில் முக்கியமாக ஃபஸ்ட்டு லக்னத்தை தான் பார்க்கணும். ஜாதகத்தை எடுத்த உடனே நம்ம லக்னத்தை தான் பார்க்கணும். லக்னம் நல்லா இருந்தாதான் வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும், படிப்படியான வளர்ச்சியை கொடுக்கும். ரெண்டாவது, அந்த லக்னம் எது வேணாலும் இருக்கட்டும், அந்த லக்னத்தையே லக்னாதிபதி பார்த்தா இன்னும் பிரமாதமாக இருக்கும். ஆமாம், டபுள் ஸ்ட்ரென்த்து பிரமாதமாக இருக்கும். அதுக்கு இப்போ இந்த லக்னம் வச்சு பார்க்குறப்போ இந்த லக்னத்துக்கு ரெண்டு மூணு கூடியவன் இணைந்திருந்தாலும், பத்து பதினொன்று கூடியவன் இணைந்திருந்தாலும் பெரிய யோகத்தை கொடுக்கிறது. ஆம், அவர்கள் இணைந்து நாலிலே அஞ்சுல ஒன்பதுல பத்துல பதினொன்னுல இருந்தா படிப்படி படிப்படியான முன்னேற்றம், நிலபுலன்கள், கைக்கு மேல் காசு பிரமாதமாக வரும் அவர்களுக்கு. முதலில் வாழ்க்கையில் அடிமட்டத்தில் இருந்தவர்களும் அமக்கலமாக மேல வந்துடுறாங்க. ஆமா, அது ரொம்ப விசேஷமானது. அந்த லக்னத்துக்கு ரெண்டு மூணு கூடியவன், அதே நேரத்துல லக்னத்துக்கு பத்து பதினொன்னு கூடியவன், அந்த பத்து பதினொன்னு கூடியவன் நில விளைவு யோகம், பத்தோ பதினொன்னு சேர்ந்தா நிலை விளைவு யோகம் சொல்லுவாங்க. அதாவது உட்கார இடம் இல்லை, ஆனா வளர வளர அந்த வளர்ச்சி பிரமாதமா எங்க பார்த்தாலும் லேண்டு, அந்த அளவுக்கு ரியல் எஸ்டேட்ல பண்ண ஆரம்பிப்பாங்க. கை நிறைய காசு தான். அப்படி ஒரு அசுர வளர்ச்சியை கொடுக்கும். சரி, ரெண்டாவது குரு இல்லத்துல ராகு, அதாவது மீனத்துல தனுசுல ராகு இருந்து குரு இல்லத்துல இருந்தா நிச்சயமா அவங்களுக்கு வாழ்க்கை உண்டு. அது கேரண்டியா சொல்லலாம். அவ்வளவு பெரிய யோகத்தை கொடுக்கும் குரு இல்லத்துல ராகு இருந்தா. என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்து இருக்கிறேன். அதாவது முப்பது முப்பத்தஞ்சு அந்த வயது வரை தலைகீழாக பிறண்டு கொண்டிருந்தவர்கள் அதன் பிறகு படிப்படிப்படியாக முன்னேறி விடுகிறார்கள். அது என் கண்ணால் பார்த்திருக்கிறேன். சரி, குரு எங்கே வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீச்சம் உச்சம் ஆட்சி எங்கே வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதோடு செவ்வாய் பார்வையோ செவ்வாய் சேர்க்கையோ சேர்ந்து விட்டால் குரு மங்கள யோகம். அவர்கள் என்ன செய்வார்கள்? வாயிலேயே தன்னுடைய வாக்கு வன்மையால் பிரமாதமாக பேசி பொருள் சம்பா சம்பாதித்து விடுவார்கள். ஆம், அவர்கள் பொருளை சம்பாதித்து விடுவார்கள். அவர்களுக்கு தேவையான பணம் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆம், சரி. இப்பொழுது ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய சந்திரன் ஆறு எட்டில் இருந்தால் அவர்களுக்கு முரட்டு சுபாவம் கொடுக்கும். அதோடு செவ்வாய் சேர்ந்தால் அடிதடிதான், பேச்சே கிடையாது. எடுத்தவுடன் அடிதடி. யோ மாடு வருதியா முட்டை போதியா, ஆ ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி அடைக்கிறவன் போயான்னுவான். அந்த அளவுக்கு அந்த முரட்டு சுபாவம் கொடுக்கும். ஆறு எட்டு பன்னெண்டுல ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய சந்திரன் இருந்தா கூட செவ்வாய் சேர்ந்து இருந்தா சந்திர மங்கள யோகம்தான். ஆனால் சந்திரன் இருக்கும் இடம் அப்படி. சரி, குரு லக்னத்திற்கு ஒன்பதில் ஐந்தில் ஏழில் எங்கு இருந்தாலும் ஜாதகத்திலே அவர்களுக்கு வாழ்க்கை உண்டு. என்னவோ எவ்வளோ ட்ரை பண்றேன், இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லை, இனிமேல லைஃப் என்னதான் ஆகும் தெரியல அப்படின்னு ஏதோ ஒரு தொழில் எங்கேயோ ஏதோ ஒன்று செய்துன்னு இருப்பாங்க. ஒன்று ரெண்டு பண்ணிக்கின்னு காலத்தை கழிச்சுன்னு வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டக்குன்னு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு துறையில போவாங்க, படிப்படிப்படியா மேலே வந்துடுவாங்க. அந்த குருக்கு அவ்வளவு ஸ்ட்ரென்த் உண்டு. ஆமா, எங்க அஞ்சுல ஏழுல ஒன்பதுல முக்கியமா இருந்தா அடுத்த வேலை டீக்கு லாட்ரி. ஆனால் இப்பொழுது இந்த வளர்ச்சி ரெண்டு மூணு நாலு தலைமுறைக்கு கொடுத்து விடும் காசை. எப்படி? லக்னத்திற்கு அஞ்சுல ஏழுல ஒன்பதுல குரு இருந்தா பிரமாதமா கொடுக்கும். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னன்னா, வாழ்க்கையில நம்ம என்னதான் உழைச்சாலும் உழைப்பு இருக்குமே தவிர முன்னேற்றம் இருக்காது. அந்த முன்னேற்றத்திற்கு என்ன காரணம், என்ன செய்யணும் அப்படின்னா ஜாதகத்துல யோகங்கள் இருக்க வேண்டும். அதாவது உங்களுக்கு புஷ்கல யோகம், லக்னாதிபதி லக்னத்திற்கு ரெண்டு கூடியவன், அதே நேரத்துல பத்து பதினொன்று கூடியவன் நிலை விளைவு யோகம், குரு சந்திரனை பார்த்து கஜகேசரி யோகம், குரு சுக்கிரனை பார்த்து குரு சுக்கிர யோகம், சூரியன் புதன் சேர்ந்து புத ஆதித்யா யோகம். இப்படி யோகங்கள் இருந்தா அதே நேரத்தில் அந்த யோகங்கள் கொடுக்கக்கூடிய திசை வந்ததுன்னா நிச்சயமா வாழ்க்கை உண்டு. இரண்டாவது, எனக்கு தெரிந்து சுக்கிரனும் செவ்வாயும் ஜாதகத்தில் சேரவே கூடாது. அப்படி சேர்ந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் குடும்பத்துல பிச்சைக்காரன். ஆம், வெள்ளி தட்டு தங்கத்தட்டுல சாப்பிட்டாலும் குடும்பத்துல பிச்சைக்காரனுக்கு இருக்கும் மதிப்பு தான். ஆம், யாரும் அந்த அளவிற்கு குடும்பத்தில் மதிக்க மாட்டார்கள். சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அவர்கள் வாழ்க்கை விரக்தியாகத்தான் இருக்கும். வெளியே பார்த்தால் பல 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 என்று இருக்கும், உள்ளே அவ்வளவும் பிரச்சனைத்தான். ஆகவே சுக்கிரனும் செவ்வாயும் சேர்வது அவ்வளவு நன்மை இல்லை. ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, இன்னும் பல ஜோதிட ரகசியங்கள் இருக்கிறது, அதை நிதானமாக கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.